மத்திய பிரதேசத்தின் கந்த்வா மாவட்டத்தில் தண்ணீரில் மிதக்கும் சூரிய சக்தி மின் உற்பத்தி நிலைய பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. இதுகுறித்து மத்திய பிரதேசம் சென்றுள்ள நமது செய்தியாளர் ரியாஸ் பிரத்யேக காட்சிகளுடன் வழங்கிய தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம்.
மத்திய பிரதேச மாநிலம் ஓம்காரா அணையின் பொறுத்த வரைக்கும் உலகிலேயே, அதாவது மிதக்கும் தண்ணீரை பொறுத்த வரைக்கும் சோலார் மூலமாக சூரிய ஒளி கொண்டு மின் உற்பத்தி தயாரிக்கும் பணியானது தற்போது தொடங்கப்பட்டது. உலகிலேயே இதுவே முதல் முறை என இங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் தெரிவித்திருக்காங்க. தற்போது சோதனை ஓட்டமாக 25 மெகாவாட் உற்பத்தியானது செய்யப்பட்டு வருகிறது. மார்ச் மாத இறுதிக்குள் 274 மெகாவாட் உற்பத்தியானது செய்யப்படுகிறது. இங்கு பொறுத்த வரைக்கும் மத்திய மற்றும் மாநில அரசு நிதி உதவி மற்றும் தனியார் நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டு 4000 கோடி ரூபாய் செலவில் உலகிலேயே முதல் முறையாக இங்கு பிரம்மாண்டமான முறையில் அதாவது ஓடும் தண்ணீரில் பொறுத்த வரைக்கும் மிதவைகள் மூலமாக சோலார் பேனல் மூலமாக மின்சக்தியானது உற்பத்தி செய்யப்படுகிறது. இங்கு பொறுத்த வரைக்கும் மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த மின்சார வாரியத்துக்கு இந்த மின்சாரம் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் என தெரிவித்திருக்காங்க. தற்போது மொத்தமாக 600 மெகாவாட் மின் உற்பத்தி தயாரிப்பதற்கான இந்த திட்டமானது இங்கு தொடங்கப்பட்டுள்ளது. நர்மதா நதியை பொறுத்த வரைக்கும் இந்த மத்திய பிரதேசத்தில் 1000 கிலோமீட்டர் வரையில் இந்த பரப்பளவில் ஆனது இங்கு செல்கிறது. இந்த சூழ்நிலையில் தற்போது இந்த அணையினுடைய பகுதியை பொறுத்த வரைக்கும் இங்கு சோலார் பேனல்கள் அமைக்கப்பட்டு இதிலிருந்து மின்சாரம் தயாரிக்கும் பணி தற்போது முதல் முறையாக நடைபெறுகிறது. குறிப்பாக பல்வேறு பகுதியில் அனல் மின்சாரம் உள்ளிட்ட பல்வேறு மின்சாரம் தயாரிக்கும் போது சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுவதாக தொடர்ச்சியான புகார்கள் வந்தன. குறிப்பாக நிலக்கரியின் மூலமாக அதில் இருக்கக்கூடிய கார்பன்களால் சுற்றுச்சூழல் சீர்கேடு ஏற்படுவதாக தெரிவித்தாங்க. இந்த சூழ்நிலையில் தற்போது சுற்றுச்சூழலுக்கு ஏதுவாக பசுமை போற்றும் வகையில் இந்த சூரிய ஒளி மூலமாக சோலார்கள் மூலமாக இந்த மின் உற்பத்தியானது உலகிலே முதல் முறையாக தற்போது மத்திய பிரதேச மாநிலத்தில் அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. இது முழுமையாக முதல் கட்ட பணிகள் மார்ச் மாதத்தில் நிறைவடையும் என அதிகாரிகள் தெரிவித்தாங்க. இதன் மூலமாக பொறுத்த வரைக்கும் இந்த 5 மெகாவாட் உற்பத்தியானது ஒவ்வொரு சோலார் பேனலும் தொடங்கப்பட்டுள்ளது. இங்கு பொறுத்த வரைக்கும் மத்திய பிரதேச மாநிலத்தினுடைய மின் உற்பத்தி இதன் மூலமாக பூர்த்தி செய்ய முடியும் என இங்கு அதிகாரிகள் தெரிவித்திருக்காங்க. இதே போன்ற திட்டங்கள் தமிழகத்திலும் செயல்பட்டு வந்தாலும் ஆனால் பெரிய அளவிலான திட்டங்கள் இதுவரை செயல்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு மத்திய பிரதேசில் இருந்து News7 Tamil செய்திகளுக்காக நான் ரியாஸ்.